ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மீண்டும் சொதப்பல். கண்கள் சிவந்த புதின், அடுத்த நொடி துருக்கி அடிக்கப்பட்ட ஜெனரல். என்னாச்சு? ஆம், நண்பனுக்காக களமிறங்கிய புதின். சிரியா போர்ல தாக்குதலை தொடங்கிய ரஷ்ய போர் விமானங்கள். சிரியாவில் உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. இந்த போர்ல சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஈரானும் ரஷ்யாவும் ஆதரவு தெரிவித்துள்ளது. முதற்கட்டமாக நண்பர் பஷர் அல் அசாத்தை காக்க சிரியாவில் மோதலில் ஈடுபட்டு வரும் கிளர்ச்சியாளர்களை குறிவச்சு ரஷ்ய போர் விமானங்கள் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. சிரிய அதிபராக பஷர் அல் அசாத் உள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக அதிபராக உள்ளார். தற்போது அங்கு உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. சிரியாவில் செயல்பட்டு வரும் ஹயத் தஹ்ரீர் அல்ஹாம் என்ற அமைப்பினர் தலைமையில கிளர்ச்சியாளர்கள் அதிபர் பஷர் அல் அசாத்தை எதிர்த்து வருகின்றனர். இந்த கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் இரண்டாவது பெரிய நகராக அறியப்படும் அலப்போவை கைப்பற்றியுள்ளனர். தற்போது கிளர்ச்சியாளர்களும் அதிபர் பஷர் அல் அசாத்தின் படைகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வருகிறது. அலப்போ நகரை தொடர்ந்து இட்லிப் நகர், ஹமா மாகாணத்தில் உள்ள பிற நகரங்களை கைப்பற்ற கிளர்ச்சியாளர்கள் முடிவு செய்துள்ளனர். இது சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால அவர் ஈரான் மற்றும் ரஷ்யாவிடம் உதவி கோரியுள்ளார். சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கும் ஈரான் ரஷ்யாவுக்கும் இடையே நல்ல உறவு என்பது இருந்து வருகிறது. இன்னும் சொல்ல போனா இந்த இரண்டு நாடுகளும் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஏற்கனவே உதவி செய்துள்ளன. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சிரியாவுல உள்நாட்டு போர் வெடித்தது. அப்போது அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் ஒன்று திரண்டனர். அலப்போ நகரை மொத்தமாக கைப்பற்றினர். நிலைமை எல்லை மீறி சென்றபோது இந்த போர் நான்கு ஆண்டுகளை கடந்து நடந்தது. அப்போது ரஷ்யாவும் ஈரானும் தான் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு உதவி செய்தனர். ரஷ்யாவின் போர் விமான தாக்குதலுக்கு பிறகு அலப்போ நகர் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. அதன் பிறகு கிளர்ச்சியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். அதனால இந்த முறையும் ஈரான் ரஷ்யாவிடம் உதவி கோரினார். ஆனா ரஷ்யா உக்ரைனுடன் போர் புரிந்து வருகிறது. அதே போல ஈரானும் இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டு வருகிறது. இதனால இரு நாடுகளும் உதவி செய்யுமா என்ற பெரிய கேள்வி இருந்தது. ஆனா அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் ஆதரவு நீட்டியுள்ளன. இரு நாட்டு தலைவர்களும் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்திடம் தொலைபேசியில பேசியுள்ளனர். சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு தேவையான போர் விமானங்கள் மற்றும் டிப்ளமோட் ரீதியிலான உதவிகள் வழங்குவதாக இரு நாடுகளும் கூறியுள்ளன. அது மட்டுமின்றி முதற்கட்டமாக ரஷ்யாவின் போர் விமானங்கள் சிரியாவின் போர் விமானங்களுடன் சேர்ந்து தாக்குதலை தொடங்கியுள்ளது. நேற்றைய தினம் கிளர்ச்சியாளர்கள் பதுங்கியுள்ள இடங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதுல பொதுமக்களும் கிளர்ச்சியாளர்களும் இறந்துள்ளனர். பிரிட்டனை சேர்ந்த போர் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. வரும் நாட்கள்ல இந்த தாக்குதல் என்பது அதிகரிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ரஷ்யா சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு தொடர்ந்து உதவிகள் செய்து வரும். இதற்கு தனிப்பட்ட முறையில ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் இடையே நல்ல நட்புள்ளது. அதே போல ஈரான்ல சியா பிரிவு இஸ்லாமியர்கள் தான் அதிகம் உள்ளனர். ஆட்சியாளர்களும் சியா பிரிவை சேர்ந்தவர்கள் தான். சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்தும் சியா பிரிவை சேர்ந்தவராக உள்ளதால ஈரானும் தொடர்ந்து ஆதரவு வழங்கும். அதோடு ஈரான் ஆதரவு பெற்ற அமைப்பான லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லாவுக்கு சிரியா வழியாக தான் ஆயுதங்கள் செல்லும். இதனால ஈரான் நிச்சயம் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்தை விட்டு கொடுக்காது. இதனால வரும் நாட்கள இந்த உள்நாட்டு போர் அதிக பதற்றத்தை ஏற்படுத்துவதோடு வேறு சில நாடுகளின் தலையீடுகளுக்கு வழிவகுக்க வாய்ப்புள்ளது. அதே நேரம் உக்ரைன் போருக்காக மூணு லட்சம் ரிசர்வ் வீரர்களை தயார் நிலையில் வைத்துள்ள ரஷ்யா. உக்ரைன் போருக்காக ரஷ்யா மூணு லட்சம் ரிசர்வ் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தயார் நிலையில் வைத்துள்ளதாக ரஷ்ய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் சிவிசா என்ற பிரச்சார ஊடகத்தில் வெளியான செய்தியில ரஷ்யாவின் பயிற்சித்துறை தலைவர் இவான் இந்த தகவலை கூறியுள்ளார். புவாட்சேவின் கருத்துப்படி ஏழு பயிற்சி படைகள் மற்றும் எட்டு சிறப்பு பயிற்சி படைகள் மூலமாக இந்த மூன்று லட்சம் வீரர்கள் பயிற்சி அளிக்கப்படுகின்றனர். இந்த படையினர் எப்போது பயிற்சி பெற்றது என்பதை புட்வால்சேவ் கூறவில்லை. ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குறிப்பிட்டிருந்தார். ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் சிகேசோய் இறுதியில ஒன்பது ரிசர்வ் படைகளை அமைத்து ஒப்பந்த ரிசர்வ் வீரர்களை உருவாக்க நடவடிக்கை எடுத்தார். இதற்கிடையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல மூணு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தன்னார்வமாக போரில் இணைந்ததாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ரெண்டு லட்சம் பேர் இணைந்ததாகவும் ரஷ்ய தகவல் தெரிவிக்கின்றன. போர்ல ரஷ்யா அடைந்த இழப்புகள். உக்ரைன்ல ரஷ்யா அதன் ஆயுதப்படைகளிலும் சாமானிய படை வீரர்களும் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளது. உக்ரைன் தகவல்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்துல மட்டும் நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபது ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நவம்பர்ல ஒரே நாள்ல ரெண்டாயிரத்தி முப்பது வீரர்களை இழந்தது ரஷ்யாவின் மிகப்பெரிய இழப்பு என்றும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. இதுவரை ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரஷ்ய வீரர்கள் போரில் கொல்லப்பட்டதாகவும் உக்ரைனின் பொது தளபதி மையம் கூறியுள்ளது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக இது குறித்து துல்லியமான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் உக்ரைன் போர்ல தன் நாட்டு வீரர்கள் நடத்தப்படும் விதம் கண்டு ஏமாற்றமடைந்துள்ள கிம் ஜாங் உன். ரஷ்ய ஜனாதிபதி புதினுடனான தன் நட்புக்காக தன் நாட்டு வீரர்களை உக்ரைன் போருக்கு அனுப்பி வைத்த வடகொரிய ஜனாதிபதியான கிம் ஜாங் உன் தற்போது அவர்கள் நடத்தப்படும் விதம் குறித்து ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆம், கிம் ஜாங் உன் புதினுடன் நட்பு பாராட்டுவதற்காக தன் நாட்டு படை வீரர்களை உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு ரஷ்யாவுக்காக போரிட அனுப்பி வைத்தார். ஆனால் அவர்கள் போர்க்களத்தில் முன்னிலையில் நிறுத்தப்பட்டு பெருமளவிலான தன் வீரர்கள் கொல்லப்படுவதால கிம் வருத்தம் அடைந்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே உக்ரைன் ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வடகொரிய படைவீரர்களை புதின் ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் பொருட்களை போலதான் பயன்படுத்தப் போகிறார் என என கூறியிருந்தார். போர்க்களத்தில் முன்னிலையில் நிறுத்தப்பட்டு குண்டுகளை எதிர்கொள்ளும் பொருட்களைப் போலதான் வடகொரிய வீரர்கள் பயன்படுத்தப்படுவார்கள் என ஜெலன்ஸ்கி கூறிய நிலையில தற்போது அதே போல அவர்கள் வீணாக உயிரிழப்பதால கிம் புதின் மீது கோபம் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே எதிர்காலத்தில் ரஷ்யாவுக்கு வடகொரியா வழங்கும் உதவியை அதிகரிக்க எண்ணம் இப்போதைக்கு வடகொரிய ஜனாதிபதிக்கு இல்லை என கிரெம்ளின் வட்டாரத்தைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதே போல மீண்டும் மீண்டும் சொதப்பல், கண்கள் சிவந்த புதின், அடுத்த நொடி தூக்கி அடிக்கப்பட்ட ஜெனரல். சிரியாவில் இப்போது மீண்டும் உள்நாட்டு போர் வெடித்துள்ள நிலையில அங்கு முக்கிய நகரமான அலப்போ மீது மிகப்பெரிய தாக்குதல் நடந்துள்ளது. சிரியா படைகளுக்கு ரஷ்யா தான் ஆதரவை அளித்து வருகிறது. சிரியாவில் நடந்த இந்த தாக்குதலால டென்ஷனான புதின் அதிரடியாக சிரியாவில் உள்ள ரஷ்ய ஜெனரலை மாற்றியுள்ளார். ஆம், மத்திய கிழக்கில் அமைந்துள்ள சிரியா அடிக்கடி உள்நாட்டு போர் நடக்கும் நாடுகளில் ஒன்றாகும். அங்கு கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதலே பஷர் அல் அசாத் அதிபராக இருக்கிறார். அவரது ஆட்சிக்கு எதிராக பலமுறை வன்முறை வெடித்துள்ளது. ஆனால் ரஷ்யாவின் ஆதரவு இருப்பதால ஒவ்வொரு முறையும் பஷர் அல் அசாத் தப்பித்துக் கொள்வார். உள்நாட்டு போர் இந்த சூழல தான் இப்போது மீண்டும் அங்கு உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. அங்குள்ள அலப்போ என்ற நகரில் நுழைந்த ஹயாத் தஹ்ரீர் அல்ஹாம் என்ற அமைப்பினர் திடீரென தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்கு கலகம் செய்வோருக்கு துருக்கி ஆதரிக்கும் நிலையில அங்குள்ள அசாத் அரசை ரஷ்யா காப்பாற்றி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் போடப்பட்ட நிலையில அதன் பிறகு சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. இதுவே முதல் முறையாகும். கடந்த சில நாட்கள்ல ஹயாத் தஹ்ரீர் அல்ஹாம் அமைப்பினர் பல நகரங்களை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. சிரியா படைக்கு மிகப்பெரிய ஆதரவாக ரஷ்யா இருக்கும் நிலையில இது ரஷ்ய படைகளுக்கு விடப்பட்ட சவாலாகவே பார்க்கப்படுகிறது. கண்கள் சிவந்த புதின். சிரியாவில் நடந்த இந்த விஷயம் புதினை மிகவும் கோபமடைய வைத்துள்ளதாம். ஆம், இதற்கிடையே தான் சிரியாவில் ரஷ்ய படைகளை கண்கண்ட நீக்கம் ஜெனரல் செர்ஜி கிசில் என்பவரை பதவி நீக்கம் செய்து ரஷ்யா உத்தரவிட்டுள்ளது உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிரியாவில் மீண்டும் தாக்குதல் வெடித்ததை தொடர்ந்து ஐம்பத்தி மூணு வயதான கிசல் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதே நேரம் உக்ரைன் போர் தொடங்கியது முதலே ரஷ்யா ராணுவத்தில் செய்யும் மாற்றங்கள் குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிசலுக்கு பதில் கார்னல் ஜெனரல் அலெக்சாண்டர் சாய்கு என்பவர் சிரியாவில் உள்ள ரஷ்ய படைகளின் இன்சார்ஜாக நியமிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உக்ரைன்ல கார்கிவ் பகுதி அப்போது ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்குதான் முதல்ல இந்த கிசல் இன்சார்ஜாக இருந்தார். அந்த நேரத்தில் உக்ரைன் படைகள் நடத்திய மின்னல் வேக தாக்குதலில் கார்கிவ் பகுதி ரஷ்யாவின் கையை விட்டு போனது. இதன் காரணமாகவே கிசல்ல சிரியாவுக்கு அனுப்பியிருந்தார் புதின். இப்போது இங்கும் பின்னடைவு ஏற்பட்ட நிலையில பலரும் கிசலின் செயல்திறனை செயல்திறன் குறித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பாக ரஷ்ய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில ரஷ்யாவின் அணுகுமுறை மாற வேண்டும். சிரிய ராணுவ மண்டலம் நீண்ட காலமாகவே திறமையற்ற தோல்வியுற்ற ஜனர்கள் கைகளுக்கு செல்கிறது. இதனால ரஷ்யாவின் நற்பெயருக்கு சவால் விடுக்கும் சம்பவங்கள் நடக்கிறது என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் சிரியாவில் உள்நாட்டு போரில் ஈடுபட்டோர் மீது இரக்கமற்ற தாக்குதல்களை நடத்திய ஜெனரல் சர்ஜி மீண்டும் சிரியாவுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அந்த நாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஜனவரி இருபது லாஸ்ட் நாள் டொனால்ட் ட்ரம்ப் மரண வார்னிங். அதிர்ச்சியில ஹமாஸ். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பு இடையே கடந்த ஓராண்டை தாண்டி போர் நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பு திடீரென இஸ்ரேலுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தியது. இதுல இரண்டாயிரம் இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோரை பயண கைதிகளாக பிடிச்சென்றனர். அவர்களில் பலரை ஹமாஸ் அமைப்பு படுகொலை செய்துவிட்டது. மேலும் சிலர் விடுவிக்கப்பட்டனர். ஏனோ நூறுக்கும் மேற்பட்டோர் தற்போதும் ஹமாஸிடம் பணைய கைதிகளாக உள்ளனர். அவர்களை மீட்க இஸ்ரேல் தீவிர நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் தான் ஹமாஸ் அமைப்புக்கு அமெரிக்காவின் அடுத்த அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக இஸ்ரேல் மக்களை பிடித்து வைத்துள்ளனர். மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக போர் நடத்தி வருகின்றனர். ஹமாஸ் தாங்கள் பிடித்து வைத்துள்ள பணைய கைதிகளை ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ள விடுவிக்க வேண்டும். ஜனவரி இருபதாம் தேதி எனது ஆட்சி அமைவதற்குள்ள பயண கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் ஹமாஸ் பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்கும். மத்திய கிழக்கு பகுதியில் பேரழிவு ஏற்படுத்தப்படும். அமெரிக்க வரலாற்றில் இல்லாத கொடூரத்தன்மை ஹமாஸுக்கு வழங்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் வார்னிங் கொடுத்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் வார்னிங்கால ஹமாஸ் அமைப்பு அதிர்ச்சி அடைந்துள்ளது. மேலும் இந்த போர் தொடங்கியிலிருந்து இதுவரை பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் இறந்துள்ளனர். இதுல பெரும்பாலானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காணவில்லை என பாலஸ்தீன ஊடகங்கள் குறிப்பிடுகிறது. உலக நாடுகள், ஐநா சபை என பல்வேறு தரப்பின் போர் நிறுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் இரு நாடுகளுக்கு மத்தியில நடந்து வரும் போர் நிறுத்தப்படவில்லை. இதற்கிடையில் தான் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் நடத்தி வரும் போர்ல மனித உரிமை மீறல்களும் போர்க்குற்றங்களும் தொடர்ந்து வருகிறது என குறிப்பிட்டு கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீனத்துக்கு எச்சரிக்கை விடும் வகையில அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. ஆ அப்படி விடுவிக்கப்பட்டா அதற்கு பொறுப்பாளர்கள் பெரும் விளைவை நரக வேதனை சந்திக்க வேண்டி வரும். அமெரிக்காவின் நீண்ட வரலாற்றில் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கார்கள் என்பதை நினைவூட்டுகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தலுக்கு முன்பே ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆ அதே சமயம் ட்ரம்ப் பக்கா பிளானோடு தான் இருக்கா போல. இந்தியா, ஈரான், சீனா அடுத்தடுத்து உலக நாடுகளுக்கு செக்.
அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் பக்கா பிளானோடு தான் ஆட்சிக்கு வருகிறாரோ என்று என்ன தோன்றுகிறது. அடுத்தடுத்து இந்தியா, ஈரான், சீனா உள்ளிட்ட பெரிய உலக நாடுகளுக்கு செக்கு வைக்கும் விதமா முக்கியமான முடிவுகளை எடுத்து வருகிறார் அவர். அவர் எடுத்த முக்கிய முடிவுகளை இங்கே பார்க்கலாம். ஒன்னு, இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது போஸ்ட்ல பிரிக்ஸ் குழு தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வேடிக்கை பார்த்த காலம் போய்விட்டது. பிரிக்ஸ் நாடுகள் புதிதாக நாணயம் எதையும் உருவாக்கக்கூடாது, இல்லை என்றால் ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது. ஆம், அமெரிக்க டாலரை மட்டுமே இவர்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு நூறு சதவீத கூடுதல் வரி விதிக்கப்படும். அமெரிக்காவில் அவர்கள் தங்கள் பொருட்களை விற்பனை செய்யும் முடிவை கைவிட்டு விடலாம். வேறு யாராவது ஏமாளி கிடைச்சா அவர்களிடம் அவர்கள் போய் வியாபாரம் செய்யட்டும். பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வியாபாரத்தில் டாலரை தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. டாலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உங்களுக்கு உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கும் திட்டத்தில் உள்ளது. பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கிடையே இந்த நாணயத்தை மட்டுமே பயன்படுத்தும். இது அமெரிக்க டாலரின் வீழ்ச்சியாக பார்க்கப்படும். இதனால உலக அரசியலே மாறும். எண்ணெய் பொருட்கள் டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் கரன்சியில வாங்கப்படும். முக்கியமாக சீனா, ரஷ்யாவுக்கு எழுச்சியை இது கொடுக்கும் என்பதால அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா அதிர்ச்சியில உறைந்துள்ளது. இதை தான் ட்ரம்ப் எதிர்த்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் தான் ஏற்கனவே உலகின் பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிக்கிறது. உதாரணமாக ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகியவை தான் உலக பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் தான் டாலரை கைவிட்டா அது அமெரிக்காவுக்கு பெரிய அடியாக இருக்கும். இதை தான் தற்போது அமெரிக்கா கடுமையாக எதிர்த்துள்ளது.